வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உடலில் ஒரு நோய் வர்றதுக்கான முக்கியமான காரணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஸோ நார்மலாக வந்து தினசரி நம்ம செய்கிற வேலைகள் எவ்வளோ இருக்குது. ஸோ டெய்லி வந்து பார்த்திங்கன்னா நிறைய வேலைகள் நம்ம செஞ்சிட்ருக்கோம். நல்லா உடல் ஹெல்த்தாக தான் இருந்துருக்கும். திடீர்னு பார்த்தா உடல் வந்து ஒரு ஃபீவரோ இல்லை திடீர்னு ஏதாவது ஒரு கண்டிஷன், ஒரு வயிறு வலி இந்த மாதிரிலாம் வருது பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி வர்றதுக்கான முக்கியமாக நம்ம வந்து யோசிப்போம், இன்றைக்கி என்ன ஒன்று பெருசாக சிம்பிளாக தானே சாப்பிட்டோம், அப்படி இருந்தும் ஏன் இன்றைக்கி வந்து இந்த பிரச்சனை வந்தது அப்படின்ற காரணங்கள் இருக்கும். ஸோ அதுக்கான முக்கியமான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஸோ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஒரு நோய் வர்றதுக்கு முக்கியமான காரணம் ஒன்று இன்ஃபெக்ஷன்ஸ். அதனால கூட ஒரு காய்ச்சல் வருது. இந்த மாதிரி திடீர்னு ஒரு காய்ச்சல் அப்படி வருதுனாலே ஸோ தொற்றுதல் ஏதோ இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மரபியல் சார்ந்த, அதாவது ஜெனட்டிக்ஸ் ரிலேட்டடாக சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா தான் உடல்நிலை இருக்கும், திடீர்னு பார்த்தா பரிசோதனை பண்ணியிருப்பாங்க உடலில். ஸோ அது மூலமாக அவங்களுக்கு ஒரு சுகரோ ஒரு ப்ரெஷர் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சிருப்பாங்க. ஸோ இது வர்றதுக்கான முக்கியமான காரணங்கள் ஜெனட்டிக்காக அவங்க அப்பா அம்மாக்கோ இல்லை தாத்தா பாட்டிக்கோ யாருக்கா இந்த மாதிரி தொந்தரவு இருந்தால் கூட ஸோ அது உங்களுடைய வாழ்வியல் மாற்றங்கள் ஆகும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். மூணாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நோய் உடல் எதிர்ப்பு சக்தி எப்போ குறைபாடு ஏற்படுதோ அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின் ப்ராப்ளம் இல்லை ஒரு மூட்டு வலி, ஒரு செரிமான கோளாறு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வயதானவர்களுக்கு நோய் வர்றதுக்கான முக்கியமான காரணங்கள் என்ன பார்த்தீங்கன்னா, உடல் வெப்பம் வந்து கட்டுப்படுத்தும் திறன் வந்து குறைஞ்சிரும். ஸோ வெப்பநிலை ஜாஸ்தியாகி ஹீட் ஸ்ட்ரோக் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது வந்து தவறான உணவு பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறது. ஸோ தவறான உணவு பழக்க வழக்கங்கள் அப்படின்னதுன்னா உணவோட அளவுகள் அதிகமாக சாப்பிட்றதோ இல்லை அளவு மாற்றமாகி சாப்பிட்றது, இல்லை சத்து குறைபாடு உள்ள உணவுகளாக எடுத்துக்கிறது, சில சமயங்களில் வந்து எடுத்துக்கிற உணவோட நேரத்தை வந்து அதாவது நேரம் தவறி தவறி எடுக்கிறது. ஸோ இந்த மாதிரி எடுக்கிறதுனாலையும் உடலில் நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சுற்றுச்சூழல் மாசுபாடு, அதாவது நம்ம சுவாசிக்கிற காற்று, ஒரு நீர், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாசுபாடாக இருக்கும்போதும் நமக்கு உடலில் ஒரு நோய்கள் வரல வாய்ப்புண்டு. அதே மாதிரி உடலில் வந்து டாக்ஸின்ஸ் அதிகமானாலும் இந்த மாதிரி நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போது தினசரி வந்து நம்ம எவ்வளோ விஷயங்கள் செய்யும்போது வந்து என்ன பண்ணணும், வாழ்க்கையில் ஒரு முக்கியமான விஷயத்தை என்ன பண்ணிக்கணும், டெய்லி ஒரு சின்ன எக்ஸசைஸ், ஒரு யோகா, ஒரு மெடிடேஷன், அதே மாதிரி உணவு பழக்க வழக்கங்கள் சரியாக வச்சுக்கிறது, இதை நாங்கள் சரியாக நீங்கள் கடைபிடிச்சிட்டு வந்தாலே வந்து போதும், கண்டிப்பாக வந்து உங்கள் உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ அதே மாதிரி நம்ம உடலில் நோய்கள் வராமல் தடுப்பதற்கும் அதற்கான உணவு பழக்க வழக்கங்களை பற்றியும், ஸோ ஒரு தொற்றுதல் நோய் எப்படிலாம் வருது அப்படிங்கிறத பற்றி நம்ம சேனலில் வீடியோ இருக்குது. தவறாமல் நம்ம சேனலை பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோயை பற்றின சந்தேகங்கள் இருந்தால் ஆன்லைன் மூலமாக கன்சல்டேஷன் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, ஃபோன் பண்ணிவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு பேமெண்ட் பண்ணிவிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.